Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சட்டமா அதிபரை குறிவைத்து பிரச்சாரம். நீதித்துறையின் சுயாதீனத்தை பாதுகாக்குமாறு சட்டத்தரணிகள் சங்கம் கோரிக்கை. முன்னாள் அமைச்சர் நந்தன குணதிலக்கவின் மரணத்தில் சந்தேகம், குடும்பத்தினர் வெளியிட்ட தகவல். இலங்கையில் ஜனவரி மாதம் பதிவான விபத்துக்கள் 120 பேர் பலி. கொடிகாமம் கொலை வழக்கு 2 பேருக்கு மரண தண்டனை விதித்து யாழ் மேல் நீதிமன்றம் தீர்ப்பு. திமுகவில் இணையவுள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர், தமிழக அரசியலில் தொடரும் பரபரப்பு. கிரீன்லாந்தை கைப்பற்றும் திட்டத்திற்கு பின்வாங்க போவதில்லை என்கிறார் ட்ரம்ப், கட்டாயமானது எனவும் தெரிவிப்பு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். சட்டமாதிபரின் அதிகாரங்களை பயன்படுத்துவதில் எவ்வித தேவையற்ற தலையீடுகளும் இருக்கக்கூடாது என்பதை உறுதிப்படுத்துவது அரசாங்கத்தினதும் சட்ட அமுலாக்க நிறுவனங்களினதும் கடமையாகும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. சமூக ஊடகங்களில் சட்டமாதிபரை குறிவைத்து வெளியிடப்பட்டு வரும் பதிவுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் விடுக்கப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தின் ஆட்சியினை பாதுகாப்பதில் சட்டமாதிபர் திணைக்களம் போன்ற முக்கிய நிறுவனங்களின் சுதந்திரம் மிகவும் அவசியமானது என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இதனை பாதுகாப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என்றும் சமூக ஊடகங்களில் பகிரப்படுகின்ற இத்தகைய பதிவுகள் சட்டமாதிபர் அலுவலகத்தின் சுதந்திரத்தில் தலையிடுவதற்கான ஒரு நியாயமற்ற முயற்சி என்றும் சட்டத்தரணிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. குற்றவியல் விவகாரங்களில் சட்டமாதிபர் ஒரு நீதித்துறை சார்ந்த பணியை ஆற்றுகிறது என்றும் புலனாய்வு பிரிவால் சமர்ப்பிக்கப்படுகின்ற ஆவணங்களின் அடிப்படையில் ஒரு சந்தேக நபருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முடியுமா என்பதை அவர் தீர்மானிப்பதாக சட்டத்தரணிகள் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டமாதிபரின் முடிவுகள் இறுதியானவை அல்ல என்றும் அவை நீதிமன்றத்தின் எழுத்தாணை மனுக்கள் மூலமாகவோ அல்லது உயர் நீதிமன்றத்தின் அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் மூலமாகவோ நீதித்துறை மறு ஆய்வுக்குட்படுத்தப்படலாம் என்றும் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. நீதி மற்றும் சுதந்திரத்தின் கொள்கைகளை நிலைநாட்ட எவ்வித வெளிப்புற அழுத்தங்களுமின்றி சட்டமாதிபர் அலுவலகம் சுயாதீனமாக இயங்க அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் நந்தன குணத்திலக்கவின் மரணம் தொடர்பில் பல்வேறு அரசியல் தரப்பினரால் சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு வரும் நிலையில் அவரின் குடும்பத்தினர் இறுதிச் சடங்கு ஏற்பாடுகளில் சில மாற்றங்களை செய்துள்ளனர். இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Sri Lanka வின் முன்னாள் அமைச்சர் நந்தன குணத்திலகவின் மரணம் இயற்கை மரணமா அல்லது திட்டமிட்ட கொலையா என்கின்ற சர்ச்சை எழுந்துள்ள நிலையில் எதிர்கால விசாரணைகளுக்கு ஏதுவாக அவரின் உடலை தகனம் செய்வதற்கு பதிலாக அடக்கம் செய்ய குடும்பத்தினர் தீர்மானித்துள்ளனர். நந்தன குணத்திலகவின் சகோதரி மங்கள கருணாரத்தின வாதுவவில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ளார். அரசியல் மற்றும் பொருளாதார குற்றங்களை கண்காணிக்கும் சர்வதேச அமைப்பொன்றில் தனது உயிருக்கு ஆபத்துள்ளதாக கூறி கடந்த அக்டோபர் மாதம் நந்தன குணத்திலக முறைப்பாடு செய்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதனால் முன்னர் இன்று பாதுவ பொது மயானத்தில் உடல் தகனம் செய்யப்படவிருந்தது. எனினும் தற்போது வெளிவந்துள்ள திடுக்கிடும் தகவல்களால் உடல் அடக்கம் செய்யப்படவுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அவரின் உயிரை பாதுகாக்க முடியாததால் எதிர்கால விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் வகையில் உடலை தகனம் செய்ய வேண்டாம் என்று முடிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்தார். இதே நேரம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தன்னுடைய சமூக வலைதள பதிவில் பல அதிரடி தகவல்களை வெளியிட்டுள்ளார். நந்தன குணத்திலக தன்னுடைய உயிருக்கு ஆபத்துள்ளதாக தன்னிடம் பலமுறை கூறியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விஷம் கொடுத்தோ அல்லது வீதி விபத்து போன்றோ தன்னுடைய மரணம் நிகழலாம் என்றும் அவர் அஞ்சியதாக உதய கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இந்த ஆண்டு ஆரம்பம் முதல் ஜனவரி 19ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் 120 பேர் உயிரிழந்துள்ளதாக Sri Lanka காவல்துறை தெரிவித்துள்ளது. இலங்கையில் இவ்வாண்டு தொடக்கத்தில் இருந்து ஜனவரி 19 வரையான காலப்பகுதியில் 113 வீதி விபத்துகள் பதிவாகியுள்ளன. இதில் 120 பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் 216 பேர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதோடு 490 சிறு விபத்துகள் பதிவாகியுள்ளன. மேலும் விபத்தின் காரணமாக 159 சொத்து சேத சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. விபத்துகளில் உயிரிழந்தவர்களில் பாதசாரிகளும் உந்துருளியில் பயணித்தவர்களுமே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். தொடர்ந்து அதிகரித்து வரும் விபத்துகளை கட்டுப்படுத்த வீதி பாதுகாப்பு சட்டங்களை மிகவும் கடுமையாக நடைமுறைப்படுத்தவும் பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தவும் காவல்துறையினர் தீர்மானம் மேற்கொண்டுள்ளனர். நிட்டம்புவ பகுதியில் சுமார் 900 மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப்பொருளுடன் நபர் ஒருவரை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். சந்தேக நபரிடமிருந்து 61 கிலோ 838 கிராம் எடையுடைய போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக Sri Lanka காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த சுற்றி வளைப்பின் பொழுது கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட முச்சக்கர வண்டி ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பு மற்றும் அதன் பின்னணியில் உள்ளவர்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் தீவிரப்படுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணம் கொடிகாமம் மந்தைவெளி பகுதியில் கடந்த 2010ஆம் ஆண்டு இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட இருவருக்கு மரண தண்டனை விதித்து யாழ்ப்பாண மேல் நீதிமன்ற நீதிபதி DS Susaidas தீர்ப்பளித்துள்ளார். யாழ்ப்பாணம் கொடிகாமம் மந்தைவெளி பகுதியில் கடந்த 2010ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி 60 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் கோடாரி மற்றும் பொல்லுகளால் தாக்கப்பட்டு மிக கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருந்தார். இது தொடர்பான வழக்கு விசாரணை நீண்ட காலமாக யாழ் மேல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் எதிரிகள் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா முன்னிலையாகியிருந்தார். வழக்கு தொடுநர் சார்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சார்பாக அரச சட்டவாதி நசிகேதன் முன்னிலையாகி வழக்கினை நெறிப்படுத்தியிருந்தார்.
சம்பவம் தொடர்பான சாட்சியங்கள் மற்றும் ஆதாரங்களை ஆராய்ந்த நீதிபதி எதிரிகள் மீதான குற்றச்சாட்டை நியாயமான சந்தேகங்களுக்கு அப்பால் வழக்கு தொடுநர் நிரூபித்துள்ளதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மந்தைவெளி பிரதேசத்தைச் சேர்ந்த குற்றவாளிகள் இருவரையும் குற்றவாளிகளாக இனம் கண்ட நீதிபதி அவர்களுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளார். இலங்கையில் எந்தவிதமான முன் அறிவித்தலுமின்றி பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக மின்சார தொழிற்சங்கங்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. இலங்கை மின்சார சபை மறுசீரமைப்பின் கீழ் மின்சார சபை பணியாளர்களின் உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கு வலுசக்தி அமைச்சு நடவடிக்கைகளை எடுக்க தவறியுள்ளதாக தெரிவித்து தொழிற்சங்கங்கள் இந்த எச்சரிக்கையினை விடுத்துள்ளன. அதன்படி பொறியியலாளர் சங்கம், தொழில்நுட்ப பொறியியலாளர் மற்றும் அதிகாரிகளின் சங்கம், போக்குவரத்து ஊழியர் சங்கம், அலுவலக சேவை சங்கம், கூட்டு மின்சார சங்கம், அழைப்பு மைய இயக்குநர்கள் சங்கம் மற்றும் பாதுகாப்பு வலுவூட்டல் மன்றம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்களே போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளன. இலங்கை மின்சார சபையை முற்றிலும் நீக்குவதற்கான வர்த்தமானி அறிவித்தலில் கையெழுத்திடுவதற்கு சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தமக்கு தகவல்கள் கிடைத்துள்ளதாக இலங்கை மின்சார சபை சுதந்திர சேவை சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரபாத் பிரியந்த தெரிவித்தார். இந்த வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுவதை ஒத்திவைக்குமாறு வலுசக்தி அமைச்சரையும் அரசாங்கத்தையும் வலியுறுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இலங்கையில் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் 2026ஆம் கல்வியாண்டுக்கான முதலாம் கட்ட தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் இன்றைய தினம் ஆரம்பமாகியுள்ளன. இலங்கையில் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பாடங்கள் நிறைவடைந்ததைத் தொடர்ந்து இன்று அனைத்து பாடசாலைகளும் மீண்டும் திறக்கப்படுவதாக கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. டிட்வா புயலின் காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள ஒரு சில பாடசாலைகளை தவிர ஏனைய அனைத்து பாடசாலைகளிலும் கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதை கல்வி அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. அதற்கமைய தரம் 6 மாணவர்களுக்கான உத்தியோகபூர்வ கல்வி நடவடிக்கைகள் இன்று முதல் ஆரம்பமாகின்றன. எனினும் முதலாம் தரத்துக்கு புதிதாக இணைந்து கொள்ளும் மாணவர்களுக்கான உத்தியோகபூர்வ கல்வி நடவடிக்கைகள் ஜனவரி 29ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. முன்னதாக பாடசாலை நேரத்தை நீடிக்க திட்டமிட்ட போதிலும் தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு வழமையான நேரமான காலை 7:30 மணி முதல் பிற்பகல் 1:30 வரை பாடசாலைகள் இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி உள்நுழைந்து கடல் தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்திய கடற்றொழிலாளர்கள் 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இன்று அதிகாலை நெடுந்தீவு கடற்பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக Sri Lanka கடற்படையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தமிழக கடற்றொழிலாளர்கள் எல்லை தாண்டிய குற்றச்சாட்டில் இலங்கை கடற்படையால் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அத்துடன் அவர்களின் படகுகளையும் பறிமுதல் செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நெடுந்தீவுக்கு அருகே எல்லை தாண்டிய கடற்றொழிலில் ஈடுபட்ட 7 தமிழக கடற்றொழிலாளர்களை Sri Lanka கடற்படையினர் கைது செய்துள்ளனர். மயிலாடுதுறை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு வந்த தொழிலாளர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டதாகவும் அவர்களின் 2 நாட்டு படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கைது செய்யப்பட்டுள்ள கடற்றொழிலாளர்களை காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு அழைத்துச் செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளின் பின்னர் அவர்கள் நீரியல் வளத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர்.
அதிமுக முன்னாள் அமைச்சரும் ஓ பன்னீர்செல்வம் அணியின் முக்கிய நிர்வாகியுமான வைத்திலிங்கம் இன்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணையவுள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கத்துக்கு திமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் ஆகியவற்றில் இணையுமாறு அழைப்புகள் சென்றன. இந்நிலையில் தன்னுடைய ஆதரவாளர்களோடு இன்று காலை முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் அந்த கட்சியில் இணையவுள்ளார். பன்னீர்செல்வத்தின் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் கழகத்தில் உள்ள சில நிர்வாகிகளையும் திமுக பக்கம் அழைத்துச் செல்ல வைத்திலிங்கம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் கரூர் சின்னசாமி, கோவையைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஒருவர் உள்ளிட்ட பல முக்கிய பிரமுகர்கள் பலரும் வைத்திலிங்கத்துடன் திமுகவில் இணையவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கிரீன்லாந்தை கைப்பற்றுகின்ற தன்னுடைய திட்டத்தில் இருந்து பின்வாங்கப் போவதில்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போது கிரீன்லாந்தை கையகப்படுத்த எவ்வளவு தூரம் செல்ல தயாராக இருக்கிறீர்கள் என்று ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த டொனால்டு ட்ரம்ப் கிரீன்லாந்து கட்டாயமானது என்று தெரிவித்தார். அதே சமயம் கோடிக்கணக்கான மக்களின் உயிர்களை தான் காப்பாற்றியுள்ளதாகவும் அதற்குரிய கௌரவத்தை தருவதற்கு நோர்வே மறுத்துவிட்டது என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை ஒவ்வொரு போர் நிறுத்தத்துக்கும் தனக்கு நோபல் பரிசு கிடைக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். அத்துடன் தனது தலையீடு காரணமாக கோடிக்கணக்கான மக்களின் உயிர்களை காப்பாற்றியுள்ளதாகவும் இது உயிர் காக்கும் ராஜதந்திர சாதனை எனவும் அவர் தெரிவித்தார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சட்டமா அதிபரை குறிவைத்து பிரச்சாரம். நீதித்துறையின் சுயாதீனத்தை பாதுகாக்குமாறு சட்டத்தரணிகள் சங்கம் கோரிக்கை. முன்னாள் அமைச்சர் நந்தன குணதிலக்கவின் மரணத்தில் சந்தேகம், குடும்பத்தினர் வெளியிட்ட தகவல். இலங்கையில் ஜனவரி மாதம் பதிவான விபத்துக்கள் 120 பேர் பலி. கொடிகாமம் கொலை வழக்கு 2 பேருக்கு மரண தண்டனை விதித்து யாழ் மேல் நீதிமன்றம் தீர்ப்பு. திமுகவில் இணையவுள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர், தமிழக அரசியலில் தொடரும் பரபரப்பு. கிரீன்லாந்தை கைப்பற்றும் திட்டத்திற்கு பின்வாங்க போவதில்லை என்கிறார் ட்ரம்ப், கட்டாயமானது எனவும் தெரிவிப்பு.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.